அதாவது ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இரு துருவ நடிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. நம்ம அப்புறம் சொல்லிட்டு இருக்கிறதா வழக்கம் போல் எம்ஜிஆர், rajini, சிவாஜி, கமல் இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு இருப்போம்ல. அது மாதிரி வந்து அஜித் விஜய், விஜய் அஜித் எப்படின்னா வச்சுக்கலாம். இந்த இரண்டு துருவ நடிகர்கள் இவங்களுக்கு அடுத்த தலைமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு தனுஷ் வந்தாங்க. இப்போ வந்து ஆரம்பத்துலேருந்து நம்ம நோட் பண்ணியிருப்போம், சிம்பு அவர்கள் தன்னுடைய ஆதர்ச நாயகனாக அஜித்தை வந்து வழிபடுவார். தன்னுடைய படங்களில் அவருடைய புகழ் பாடுவார். ஒரு நல்ல டயலாகை அஜித்தை வச்சு புகழ்ந்து பாடுவார். ஸோ இப்படி பல படங்கள் பல காட்சிகள் ரெஃபரன்ஸ் வைப்பார். அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா தனுஷ் அவர்கள் தன் படத்தில் விஜயை போற்றி புகழ்கிறாரோ இல்லையோ, விஜயுடன் நெருக்கமாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத வந்து அன்றைய பட விழாக்கள் மற்ற ஃபோட்டோஸ் மூலம் நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். ஸோ விஜய் பக்கம் தனுஷ், அஜித் பக்கம் சிம்பு, இதுதான் நிலவரமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அது அப்படியே உல்டாவாயிடுச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரையும். ஏன்னா வாலு படம் ரிலீஸின் போது அஜித் தனக்கு உதவவில்லை அப்படின்னு நினைச்சாரோ என்னவோ தெரில, சிம்பு அவர்கள் அஜித்திடம் முன்ன மாதிரியான ஒரு நட்பு பாராட்டுறதில்ல. அதற்கு பதிலாக அப்படியே எதிரி கேங்கான விஜய்க்கோட வந்து விஜய்க்கிட்ட நெருக்கமாகி, ஏன்னா அவர் தான் வாலு ரிலீஸுக்கு ஹெல்ப் பண்ணார். ஸோ அவருக்கும் நெருக்கமாகி அவருக்கு விசுவாசமாக வாரிசு படத்தில் வந்து ஒரு ப்ரோமோ சாங்கே வந்து சிம்பு டான்ஸ் ஆடினார். ஸோ இது ஒரு பக்கம். இப்போ வந்து தனுஷ் அவர்கள் அஜித்துக்கு ஒரு கதை பண்ணி அந்த ஒன்லைன் சொல்லி ஓகே பண்ணி கதையும் அஜித்துக்கு பிடிக்க அளவுக்கு வந்துட்டாரு. எப்படியாவது அஜித்தை இயக்கணும், இயக்கியே ஆகணும் அப்படிங்கிறதுல நம்ம தனுஷ் அவர்கள் ரொம்ப முனைப்பாக இருக்கார் அப்படின்னு பார்த்தோம். ஸோ கூட்டணி மாறிடுச்சான்னு கேட்டால் அங்கே தான் இல்லை. தனுஷ் அவர்கள் அஜித்தை வச்சு படம் பண்ணணும், டைரக்ஷன் பண்ணணும்னு ஆசைப்பட்டாலும் கூட விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை செலுத்தியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். என்னையா மரியாதை அப்படின்னு பார்த்தா, விஜய் வந்து இப்போ jananayagan படத்துக்காக வந்து நடித்து முடிச்சுக்காரு இல்லையா. இப்போ அந்த படத்தோட செட்டு வந்து யாருக்கு சொந்தமானதுன்னா நம்ம தனுஷுக்கு சொந்தமானது. கிட்டத்தட்ட நாலு புள்ளி அஞ்சு கோடி கிராண்டான ஒரு செட்டை வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட jananayagan படத்தோட ஷூட்டுக்காக வந்து, அதுவும் பாடல் காட்சிக்காக தனுஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொடுத்துருக்காரு. இது சாதாரண விஷயமே இல்லை. ஸோ விஜயுடன் அதே நட்போடையும் அதே சகோதரத்துவத்தோடையும் தான் நான் இருக்கேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் தனுஷ் பண்ணியது. இன்னொரு பக்கம் தனுஷோட இந்த செயலை எல்லாருமே பொதுவாகவே பாராட்டுறாங்க. ஒரு மிகப்பெரிய ஜெஸ்டர் இல்லையா, சும்மா வந்து என் செட்லாம் வேணாங்க, அதை பிரிங்க, நீங்கள் தனியாக செட் போட்டுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பெரிய நாளே ஆகாது, ஒரு நிமிஷம் கூட ஆகாது. தன்னுடைய அசிஸ்டன்ஸ் மூலம் சொல்லிக்கலாம். பட் அதையெல்லாம் கவனத்தில் கொள்ளாமல் தனுஷ் அவர்கள் பெருந்தன்மையாக செய்த இந்த ஒரு விஷயம் வந்து உண்மையாலுமே தனுஷ் அவர்கள் மிக நல்ல மனிதன் அப்படிங்கிறத பறைசாற்றுது. ஸோ தனுஷை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.